நான் தமிழ் மீடியத்தில் படித்தேன். எங்கள் அப்பா கிட்ட காசு இல்லை, எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, எங்கள் அப்பா ஒரு விவசாயி, எங்கள் அப்பா ஒரு தினக்கூலி, என் வீட்டில் கம்ப்யூட்டர் இல்லை, ஏசி இல்லை, கார் இல்லை. காலையில் எழுந்துச்சு கண்ணாடி பார்த்தோம்னா நம்ம கிட்ட என்னெல்லாம் இல்லையோ அதுதான் மைண்டு சொல்லும். ஒரு செய்தி சொல்றேன், எனது வாழ்க்கையின் கடைசி வாய்ப்பு நண்பர்களே, அதை விட்டா நான் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. யாரும் கைத்தட்டல, வேர்த்து கொட்டி கண் கலங்கி அங்கிருந்து இறங்கிட்டேன். ஒரு 17 வயது சிறுவன். அப்ப எல்லாருக்கும் வர டிப்ரெஷன், மன அழுத்தம் எனக்கு வந்தது. என் காலேஜ் பின்னாடி ஒரு பெரிய பாழும் கிணறு இருக்கு, அதை நோக்கி ஓடுறேன். எல்லாருக்கும் ஒரு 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 தாழ்வு மனப்பான்மை, ஒரு டிப்ரெஷன் வரும். எனக்கு அது வந்தது. எங்களை மாதிரி யாரும் கஷ்டப்பட்டிருக்க முடியாது. எங்க அம்மா இருக்காங்க பாருங்க, கையில காசு இருந்தா கறி குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்புல இருக்கிற எல்லா கறியும் எனக்கு போட்டு நான் விரதம் நீயே சாப்பிடுன்னு அவங்க வெறுங்குழம்பு சாப்பிடுவாங்க. கையில காசே இல்லைன்னா இருக்கிறத வச்சு ஒரு சாப்பாடு செய்வாங்க. அதே குழந்தைய தூக்கி அப்பாங்க தோல்ல வச்சு தூக்கிட்டு போவாங்க. ஏன் தெரியுமா? நான் பார்க்காத உயரத்தை கூட என் பையன் பார்க்கணும், என் பொண்ணு பார்க்கணும்னு நினைக்கிறவன் தான் அப்பா. சொல்லவே மாட்டார் வெளியில. சின்ன வயசுல திருவிழாக்கு எங்க அப்பா கூப்பிட்டு போவாரு. அப்பா சாமி தெரியலம்ம, வேட்டியை மடிச்சு கட்டி மேலே ஏறுறா அப்படிம்பாரு. என்னுடைய செருப்பு கால் வச்சு எங்க அப்பா வெள்ளை வேட்டி சட்டை மேல ஏறி நின்று பார்ப்பேன், சாமி கும்பிடுவேன். அப்ப நினைச்சா நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறதான் சாமின்னு. இப்பதான் புரியுது, நான் யார் மீது ஏறி நின்று கொண்டிருந்தேனோ அவர் தான் என் குலசாமி என்பது எனக்கு இப்ப புரியுது. ஆங்கிலேயர்கள் அவர்கள் மொழியை உலக மொழி என்பார்கள், அரபு மக்கள் அவர்கள் மொழியை கவிதை மொழி என்பார்கள், வட இந்தியர்கள் அவர்கள் மொழியை தேசிய மொழி என அவர்களே சொல்லிக் கொள்வார்கள். நாங்கள் தமிழர்கள் செல்லும் திசையெல்லாம் எங்கள் மொழியை தாய்மொழி தாய்மொழி என தாயோடு சேர்த்து சொல்வோம். என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தாய் குலங்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பானவர்களே, பண்பானவர்களே, நல்லவர்களே, வல்லவர்களே, சிங்க பெண்களே, சிஎஸ்கே ரசிகர்களே, இந்த அற்புதமான மாலை வேளையிலே கூடியிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, இவர்களையெல்லாம் ஆளாக்கி அழகு பார்க்கக்கூடிய நம்முடைய சேர்மன் அவர்களே, சேர்பர்சன் அவர்களே, வைஸ் சேர்மன் அவர்களே, பிரின்சிபல் மேடம் அவர்களே, ஏகோ அவர்களே, இந்த முழு நிகழ்ச்சியும் நாமெல்லாம் உட்கார்ந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறோம். 4 நாளாக நிற்காம அப்படியே ஸ்டாண்டிங்லேயே இருக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் வாங்கின பசங்கமாக இருக்கக்கூடிய கேமரா நண்பர்களே, போட்டோகிராஃபர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இது வரைக்கும் 45 ஃபோட்டோ எடுத்திருக்கீங்க. ஏதாவது 4 ஃபோட்டோவாவது அனுப்புங்க இன்ஸ்டாகிராமில் போடுற மாதிரி. இந்த உலகத்திலேயே இந்தியா பாகிஸ்தான் பார்டரை விட பயங்கரமான இடம் ஒன்று இருக்குன்னா அது இந்த பப்ளிக் எக்ஸாம் படிக்கிற பசங்க வீடு தான். அந்த பசங்களை போட்டு நீ வந்து அதை பண்ணு இதை பண்ணுன்னு மிரட்டி. ஏன்னா நானும் அதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன். நான் படிக்கிற காலத்தில் உலகத்திலேயே சிறந்த மக்கு மாணவனுக்கு ஒரு பரிசு கொடுத்தா எங்கள் பள்ளிக்கூடத்தில் எல்லா வருஷமும் நான் தான் வாங்கியிருப்பேன். அவ்வளோ மக்கு. ஆனால் எங்கள் அம்மா சொல்கிற எல்லாத்தையும் செய்வேன். அம்மா செல்லம், போய் படிக்க சொன்னாங்க படித்தேன், டியூஷன் போக சொன்னாங்க போனேன். நீங்களாம் இப்போ வந்து +2 எக்ஸாம் வந்து 600 மார்க்கு எழுதுறீங்க. நான் படித்தப்பெல்லாம் 1200 மார்க்கு. ரிசல்ட் வந்தவுடனே சைக்கிள் எடுத்துகிட்டு ப்ரௌசிங் சென்டருக்கு போய் பார்த்தேன். அங்கே ரிஜிஸ்டர் நம்பர் போட்டோடனே ரிசல்ட் வந்தது. வாங்கின உடனே மேக்ஸில் பாஸான்னு பார்த்தேன். ஏன்னா எனக்கு கணக்கு பாடத்திற்கு ஒரு பரம்பரை பகை, சரியா வராது. கத்துன அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டவங்க. வாங்கின உடனே 200க்கு மேக்ஸில் வந்து 90 எடுத்தா பாஸு. வாங்கினோடனே பாஸாக பார்த்தேன், ஜஸ்ட் பாஸு 94. அப்பாடா, குலதெய்வத்துக்கு ஒரு கும்பிட போட்டு அதை நாலா மடித்து பாக்கெட்டில் வச்சுட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தேன். ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டான்னு சொல்லலான்னு ஆசையாக சைக்கிளை பார்க் பண்ணேன். என் பக்கத்து வீட்டு பையன் அவங்க வீட்டு வாசலில் முட்டி போட்டிருந்தான். என்னோட +2 எழுதுன பையன். என்ன மச்சான் முட்டி போட்டிருக்க அப்படின்னு. அவன் சொன்னான், இல்லை மேக்ஸில் மார்க்கு கம்மின்னு எங்கள் அப்பா தண்டனை கொடுத்துட்டாரான்னா. நான் யோசிச்சேன், நானே 94 கேவலமான மார்க்கு, நம்மளை விட கேவலமாக ஒருத்தன் மார்க் வாங்கியிருக்கானே, எவ்வளோ அப்படின்னு. அவன் சொன்னான் 200க்கு 192 அப்படின்னா. நான் வெறும் 94. எப்படி இருக்கும் பாருங்க. நேராக போனேன், மார்க் ஷீட் அப்படி வச்சுட்டு கையை கட்டி நின்னேன். எங்கள் அம்மா மார்க் ஷீட்டையே பார்த்தாங்க. ஏன் என்னை போல ஒரு பேச்சாளர்கள் பேசுகிற போது இந்த பெண்களை தாய்மார்களை தெய்வமாக பேசுறோம் தெரியுமா? இந்த ராஜ்மோகனுடைய கேவலமான மார்க் ஷீட்டை பார்த்துட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ நல்லா தான் கண்ணு எழுதியிருப்ப, கரெக்ஷன் பண்ண நாய்க்கு கண்ணு தெரியல விடு அப்படின்னாங்க. தாய் பாசம். எங்க அம்மா அடுத்து இன்னொன்னு சொன்னாங்க. அப்பதான் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்தது. நீ வேணா ரீவேல்யூஷன் போடுறியானாங்க. ஐயோ, எழுதுன எனக்கு தெரியுங்க, சத்தியமான 50 மார்க்கு தான் எழுதுனேன். யாரோ ஒரு புண்ணியவா ஏதோ ஒரு ஞாபகத்துல 92 போட்டு பாஸ் ஆகி விட்டார். விடுவானா அம்மா? 12 வருஷம் பூஸ்ட் போன்விட்டா டீ காஃபி நீ போட்டு குடிச்சு நான் குடிச்சு 7 டியூஷன் சென்டர் போய் எழுதி வராத மார்க்கு 500 ரூபா கட்டி ரீவேல்யூஷன் வந்தா நம்ம வீர பரம்பரைக்கு அசிங்கமா வேண்டாமான்ட்டேன். எங்க அம்மா வந்து மிலிட்ரிக்காரர் பொண்ணு, ரொம்ப கோபமானாலே, என்னன்னாலும் பார்த்துக்கலாம்டா, மேனேஜ்மெண்ட்ல சீட் வாங்கிடுவோம். ஏங்க இந்த இன்ஜினியரிங் காலேஜ் சீட் எவ்வளோ சொல்லுவாங்க, இஸ்ரோல சேரணும் எவ்வளோ ஆகும், நாசால எவ்வளோ கேட்பாங்க. எங்க அம்மா இப்போ வரைக்கும் நாசாங்கிறது ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் நம்பிக்கிட்டு இருக்கு. எங்க அப்பா என்னைய பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்படி கூப்பிட்டார். கிட்ட வந்து சொன்னார், மகனே நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். உனக்கு சுட்டு போட்டாலும் படிப்பு வரல, நான் உனக்கு காசு தரேன், கடை கிட போட்டு வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்க, இல்லை ஒரு இலக்கியம் படி, உனக்கு படிப்பு வராது அப்படின்னார். எங்கள் அப்பா அதை சொல்லனா நான் அந்த பிளான்ல தான் இருந்தேன், எதா கடை கடை போட்டு பொழைச்சிக்கலாம். அப்பா சொன்ன உடனே எனக்கு ego, don't underestimate me, இந்த நாள் உங்க டைரியில குறிச்சு வச்சுக்கங்கன்னு சபதம் போட்டு வீட்டில் இருந்த காசெல்லாம் எடுத்துட்டு போய் கூகுளில் தேடி சென்னைக்கு மிக அருகில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்துட்டேன். சேர்ந்த உடனே சந்தோஷம், கலர் ட்ரெஸ்ஸு, ஐடி கார்டு, வீட்டு வாசலில் போய் நின்னா போதும், மஞ்சள் பெயிண்ட் அடித்த பஸ் வரும், எல்லாரும் ஏறி காட்டுக்குள்ளே போய் ஒரு காலேஜில் இறக்கி விடுவாங்க. உள்ளே போனால் பெரிய கேட்டு, அவ்வளோ பெரிய கேட்டை நான் யோசிச்சு பார்த்தேன், வாழ்க்கையில எங்கேயுமே பார்த்ததில்ல. ஒரே ஒரு இடத்துல பார்த்தேன், ஜுராசிக் பார்க். இது பயங்கரமான இடம். உள்ள நுழைஞ்சா பெரிய பெரிய பில்டிங்கு, இந்த பக்கம் போனா கேன்டீனு, அந்த பக்கம் பார்த்தா ஹாஸ்டல். ஆஹா, அற்புதமா கேன்டீன், அற்புதமான ஹாஸ்டல், அற்புதமா கிளாஸ் ரூம், நல்லா இருந்தது. இன்ஜினியரிங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேனே இந்த மைக்ரோஃபோன், இது ஜெர்மனியில் இருக்கிற இன்ஜினியர்ஸ் கண்டுபிடிச்சது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த எல்இடி ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் சைனால இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் கண்டுபிடிச்சது. இப்போ இது விழாம இருக்கு பாருங்க, இந்த ஸ்ட்ரக்சர், இந்த ஸ்ட்ரக்சரை இன்ஜினியர்ஸ் கண்டுபிடிச்சது. ஒரு கல்லூரியில் சேர்ந்த 3 ஆண்டுகள் கழித்து ஒரு இன்ஜினியர் எதையாவது கண்டுபிடிப்பார். நான் காலேஜ் சேர்ந்த 3 நாள்ல நான் உன்னை கண்டுபிடிச்சேன். கைத்தட்ட மாட்டீங்களா? வெறும் 3 நாள்ல கண்டுபிடிச்சேன். தண்ணி கொஞ்சம் தண்ணி. அது என்னன்னா, இந்த ஜென்மத்தில் என்னால் இன்ஜினியர் ஆக முடியாதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். கூட சேர்ந்த எல்லாரும் பயங்கரமா படிக்கிறாங்க, 100க்கு 100 வாங்குறாங்க. எனக்கு பயமா இருக்கும், அதெல்லாம் வெக்கமா இருக்கும், எப்படா 100க்கு 100 யாரு வாங்கிக்கிட்டு அதை வேற நம்ம ரேங்க் கார்டில் போட்டுக்கிட்டு. எல்லாரும் நல்லா படிச்சு பாஸ் ஆகுறாங்க. எனக்கு வந்து ஒரே சங்கடம், ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்மளால வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் அதே தாழ்வு மனப்பான்மை இருக்கலாம். நான் தமிழ் மீடியத்தில் படித்தேன், எங்க அப்பா கிட்ட காசு இல்லை, எங்க அம்மா ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, எங்க அப்பா ஒரு விவசாயி, எங்க அப்பா ஒரு தினக்கூலி, என் வீட்டில் கம்ப்யூட்டர் இல்லை, ஏசி இல்லை, கார் இல்லை. காலையில எழுந்துச்சு கண்ணாடி பார்த்தோம்னா நம்ம கிட்ட என்னெல்லாம் இல்லையோ அதுதான் மைண்டு சொல்லும். ஒரு செய்தி சொல்றேன், நமது மனித உடலை நான்காக பிரித்தால் கடைசியில் வரும் கால் பகுதி, அதனால் அதுக்கு பேர் கால். பூமியில் சாய்கிற போது முதலில் முட்டுகிற இடம், அதனால் அதன் பேர் முட்டி. கால் பகுதியும் முட்டியும் உடலோடு தொட்டு கொண்டு இருக்கும் இடம் தொடை. உடலை ரெண்டா பிரிச்சா இடையில வர பகுதி, அதனால இதுக்கு பேர் இடை. சாப்பிட்றது கொஞ்ச நேரம் தான் சாப்பிடணும், கொஞ்சமா தான் சாப்பிடணும். வா இரு வயிறு. இதமான நண்பர்களை நினைவிருப்பதால் இதன் பேர் இதயம். சொல்லும் போதே இதமா இருக்கும். மொத்த உடலுக்கும் ஒரு தலைவன் வேணும், அதனால இதுக்கு பேர் தலை. ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த தலைவனையும் உடலையும் இழுத்து வைத்திருக்கிற இடத்துக்கு பேரு கழுத்து. தலைவனுக்கு மேல ஒண்ணுமில்ல, முடிச்சுக்க, அதனால இதுக்கு பேர் முடி. 36 லட்சம் ஆண்டுகள் பூமியில் வாழ்ந்த டைனோசரஸ் அழிஞ்சு போச்சு, பல ஜீவராசி அழிஞ்சு போச்சு. மனிதன் வாழ்றான், கரண்ட் இல்லாம வாழ்வான், கம்ப்யூட்டர் இல்லாம வாழ்வான், காசு பணம் இல்லாம வாழ்வான், கை கால் போனாலும் வாழ்வான். ஏன் தெரியுமா? வெளியே தெரியாத முக்கியமான ஒரு விஷயம், மற்ற மிருகத்துக்கு இல்லாத ஒரு விஷயம், அழிந்து போன உயிரிடம் இல்லாத ஒரு விஷயம், நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தன்னம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் போதும், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், வெல்ல முடியும், வெல்ல முடியும்.
நான் வெயிட் பண்ண தன்னம்பிக்கையோடு. வெறும் படிப்பு தான் வாழ்க்கையா, மார்க் மட்டும் தான் வாழ்க்கையா, நான் என்னுடைய திறமையை காட்டுவேன் வெயிட் பண்ணேன். ஒரு நாள் வரும்னு காத்திருந்த அந்த நாள் வந்தது. அந்த நாளுக்கு பேர் காலேஜ் கல்ச்சுரல்ஸ். பேச்சு போட்டி, கவிதை போட்டி, நடன போட்டி, எதை வேணா நம்ம திறமையை காட்டலாம். நாம தான் ஸ்கூல்ல இருந்து பேசியிருக்கோமே, 10 பேர் வருவாங்க, சத்தம் போட்டு பேசினா ஒரு பரிசு வாங்கிக்கலாம்னு ஆசையா பேச்சு போட்டிக்கு ஓடினேன். அன்னைக்குன்னு பார்த்து 62 பேர் வந்திருந்தாங்க. இந்த படிக்கிற பசங்க படிப்போட விட மாட்டாங்க, பேச்சு போட்டிக்கு வருவானுங்க, கோல போட்டிக்கு வருவானுங்க, நடன போட்டிக்கு வருவானுங்க. நான் முடிவு பண்ணிட்டேன், நீ என்ன பண்ணாலும் சரி நான் பரிசு ஜெயிச்சாகணும். எனது வாழ்க்கையின் கடைசி வாய்ப்பு. என்னுடைய டோக்கன் நம்பர் 42. எனக்கு முன்னாடி 41 பேர் பேச போறாங்க. நீ என்ன பேசினாலும் என்ன தலைப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் ஐயா அப்துல் கலாம் பத்தி பேசலாம் நான் யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். அன்னைக்கு எனக்கு முன்னாடி பேசின 41 பேரும் அப்துல் கலாம் பத்தியே பேசினானுங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. அதுவும் ஒரு பேச்சாளர் மேலே வந்த உடனே இப்படிலாம் பேச மாட்டாங்க தெரியுமா? இங்கே கூட சில ஸ்பீக்கர்ஸ் இருப்பீங்க, மேலே வந்த உடனே மைக்கு கிட்ட வந்து தாமரை போல இருக்கக்கூடிய நட்டுவர் அவர்களே, ஆன்றோரே சான்றோரேன்னு கத்தி கூச்சல் போட்டு முன் வரிசையில் இருக்கவங்க முதல் வரிசையில் இருக்கவங்க முகத்தை தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. குற்றாலம் பார்டர்ல இருக்கிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி. எனக்கு பயமா இருக்கும், இவன்லாம் வீட்டில் சாப்பிடும் போது அம்மா கிட்ட ரசம் எப்படி கேட்பான், அம்மா அவர்களுக்கு ரசத்தை எடுத்து வந்து அந்த அம்மா மூஞ்சில ஊத்தி விட்டுரும், கத்த வேண்டியது. நான் அப்படிலாம் பண்ண வேண்டாம், வித்தியாசமா ஏதாவது பண்ணலாம், கிரியேட்டிவா ஏதாவது பண்ணலாம்னு யோசிச்சேன். என் டேர்ன் வந்தது, மேலே ஏறினேன். ஏற போகும்போது எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்தாங்க, நீங்கள் கண்ட மாமனிதர். நான் வேகமா என்ன பண்ணேன், கலாம்ல இருந்து காந்திக்கு என் சிந்தனையை மாத்திக்கிட்டேன். மேலே ஏறினேன். எல்லோரையும் போல நான் கத்தவில்லை, கூச்சலிடவில்லை, கிரியேட்டிவா ஒரு கதை சொல்ற மாதிரி ஆரம்பிச்சேன். ஒரு ஊரில் ரயில் ஓடிக்கொண்டு இருந்தது. ஜட்ஜு நிமிர்ந்து பார்த்தார், யார் இந்த லூசு? தம்பி இது பேச்சு போட்டி, பேசுவாங்கய்யா பேசு. ஒரு ஊரில் ரயில் ஓடிக்கொண்டு இருந்தது. ரயில் ஓடிய ஊரின் பெயர் தென்னாப்பிரிக்கா. ரயிலுக்குள் இருந்தது இந்திய இளைஞன். அவர் கண்களில் கனவு இருந்தது, கைகளில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் இருந்தது. அவர் கைகளில் டிக்கெட் இருந்த போதும் அவர் முகம் பார்ப்பதற்கு என்னை போலவே கருப்பாக இருந்தது. அவர் கருப்பாக இருந்த ஒரே காரணத்தால் கழுத்தை பிடித்து கீழே தள்ளினார்கள். கீழே விழுந்த மனிதனின் பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த். நிறவெறிக்கு எதிராக எழுந்து நின்ற மனிதனின் பெயர் மகாத்மா காந்தியடிகள்னு ஆரம்பிச்சேன். உடனே கைத்தட்டல், எல்லாரும் கைத்தட்டினாங்க. அந்த நொடி கண்டுபிடிச்சேன், இந்த உலகத்துல வாயால வடை சுட்டு பொழைச்சிக்கலாங்கிறத கண்டுபிடிச்சேன். கடகடன்னு சொல்லிக்கிட்டு வரேன். தென்னாப்பிரிக்காவில இருந்து தில்லையாடி வள்ளியம்மையை சந்திக்கிறாரு, இந்தியாவுக்கு வராரு பண்டிதர் நேரு, அண்ணல் அம்பேத்கர், சுபாஷ் சந்திரபோஸ் எல்லாம் சிலிர்த்து போய் பார்க்கறாங்க. முடிவு பண்ணிட்டேன், முதல் பரிசு நமக்கு தான். எல்லாரும் என்னைய அப்படியே சிலிர்த்து போய் பார்க்கறாங்க. பினிஷிங்க்கு வரேன். அப்படிப்பட்ட உத்தமர் மாமனிதர் மகாத்மா காந்தி தியான மண்டபத்தின் வெளியே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எதிரிலே துப்பாக்கியை தூக்கி கொண்டு, டக்குன்னு எனக்கு கோட்சே பேர் மறந்து போச்சு. துப்பாக்கியை தூக்கி கொண்டு, வாயில கோட்சேன்னு வரமாட்டேங்குது. துப்பாக்கியை தூக்கி கொண்டு பின்னாடி இருந்து என் வாத்தியாரு, தம்பி சுடுடா சுடுடான்றாரு.
நாம ஏதாவது மறந்துட்டோம்னா எக்ஸாம் எழுதும் போது லேசாக கண்ணை மூடி யோசிப்போம்ல. நான் அப்படி கண்ணெல்லாம் மூடி யோசிக்கிறேன். ஒரு சைடு பிரெயின் சொல்லுது, கொன்னவன் பேர் கோல தான் ஸ்டார்ட் ஆகும். இன்னொரு சைடு பிரெயின் கேட்குது, கொன்னவன் பேர் கோல ஸ்டார்ட் ஆகும்னா கொன்னது கோவிந்த் சாமியா கோபால் சாமியா தெரியலையே. கோட்ஸே வாயில வரல. துப்பாக்கியை தூக்கி கொண்டு கண்ணு கலங்கி வேர்த்து கொட்டி நாக்கு வறண்டு எப்படியே எவ்வளோ நேரம் நிற்கிறது, கை வலித்து. எனது வாழ்க்கையின் கடைசி வாய்ப்பு நண்பர்களே, அதை விட்டா நான் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. யாரும் கைத்தட்டல, வேர்த்து கொட்டி கண் கலங்கி அங்கிருந்து இறங்கிட்டேன். ஒரு 17 வயது சிறுவன். அப்ப எல்லாருக்கும் வர டிப்ரெஷன், மன அழுத்தம் எனக்கு வந்தது. என் காலேஜ் பின்னாடி ஒரு பெரிய பாழும் கிணறு இருக்கு, அதை நோக்கி ஓடுறேன். எல்லாருக்கும் ஒரு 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 தாழ்வு மனப்பான்மை, ஒரு டிப்ரெஷன் வரும். எனக்கு அது வந்தது. வேகமாக ஓடி காலேஜ் பின்னாடி இருந்த அந்த பாழுங்கிணத்தையும் தாண்டி கேன்டீனுக்கு போய் முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டா சோகம் சரியாயிடும். பப்ஸு, ஃப்ரூட்டி, ஜூஸுன்னு சாப்பிட்டு இதுவும் போச்சா, வீட்டில் என்ன பதில் சொல்லுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். போட்டி முடிந்தது, ஜட்ஜஸ் ரிசல்ட் சொல்கிறாங்க. ஸ்பீக்கரில் கேட்டுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல ஜட்ஜு, எல்லாரும் நல்லா பேசுனீங்க, மாணவர்கள் இப்படி பேசுனீங்க, மாணவிகள் இப்படி பேசுனீங்க, எல்லாரும் நல்லா பேசினாலும் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் rajmohan ஒரு பையன் காந்தியை பற்றி வித்தியாசமாக ஆரம்பிச்சு குரானாலஜிக்கல் ஆர்டர்ல காந்தியை பற்றி கட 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 கடன்னு சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில் காந்தி செத்த துக்கத்தை சொல்ல முடியாம அழுதுகிட்டே போனான் பாருங்க. அவனுக்கு தான் பரிசுன்ட்டாரு. அதிர்ச்சியில பப்ஸ் அப்படியே நான் முழுங்கிட்டேன். நம்ம தொகுப்பாளர் மாதிரி தான் மைக்ல கத்துறாங்க, rajmohan எங்க இருந்தாலும் மேடைக்கு ஓடி வருவோம் ஓடி வருவோம். இருங்கங்க, நானே பப்ஸை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு மேலே ஓடுறேன். கை தட்டுறாங்க, கை குலுக்குறாங்க, எல்லாரும் பாராட்டுறாங்க. என் ஃபேஸை பார்த்துட்டு அந்த ஜட்ஜு கிட்ட, தம்பி நீ தான் பரிசு ஜெயிச்சிட்டியே, ஏன் முகம் இன்னும் ஒரு மாதிரி இருக்கு? நான் சொன்னேன், சார் தொண்டை அடைக்குது சார் அப்படின்னு. அதுக்கு அவர், ஏன்பா காந்தி அப்ப செத்த துக்கம் இன்னுமா உன் தொண்டை அடைக்குதுன்னு பாருங்க. ஒரு செய்தி நண்பர்களே, வாழ்நாள் முழுக்க கீழே நின்று உங்களை மாதிரி பின்னாடி நின்று மேலே பார்த்து மேடையை பார்த்து கை தட்டி விசில் அடித்து ஆரவாரம் செய்து கொண்டிருந்த நான் 17 ஆண்டுகள் கழித்து வாழ்க்கையில் முதல் முறையாக மேடைக்கு மேலே ஏறி எனக்காக கைத்தட்டிய 100 பேரை பார்த்தபோது புதிய மனிதனாக மீண்டும் பிறந்தேன். அதான் என் பிறந்த நாள். அன்னைக்கு தான் நான் பிறந்தேன். அந்த கைத்தட்டல் இருக்கு பாருங்க, பிடிச்சிட்டேன். ஆஹா, நமக்கு என்ன வராது, மேக்ஸ் வராது, என்ன வரும், பேச வரும், தமிழ் வரும். போடா லைப்ரரிக்கு போ, எல்லா புக்கையும் எடுத்து படி, நியூஸ் பேப்பர்லாம் படி, இங்கிலீஷ் வரலையா தள்ளி வை, தமிழ்லேயே இங்கிலீஷை படி, எழுத்து கூட்டி படி, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நோட்டு போடுறோம்ல, நம்மளுடைய திறமைக்கு ஒரு நோட்டு போடு. எல்லா நோட்லையும் முன்னாடி என்ன எழுதுவோம், A Rajmohan IT second year. எல்லா சப்ஜெக்டுடைய வாசல்லையும் என்ன போடுறோம், நம்மளுடைய பேரு, நம்ம படித்து கொண்டு இருக்க படிப்பு. அதுக்கு பதிலாக கனவுகளை போடு. நான் சிறந்த பேச்சாளராக வரணும், நான் சிறந்த ஆட்சித் தலைவராக வரணும், நான் சிறந்த திறமைசாலியாக வரணும். பிரின்சிபல் கூப்பிட்டார், ஹெச்ஓடி கூப்பிட்டாங்க, நீ பேச்சு போட்டியில் பேசுவியா? பேசுவேன் சார். பேசுவேன் மேடம். போய் பேசு, உனக்கு படிப்பை பற்றி கவலைப்படாத, எக்ஸாம் வந்து நீ எழுது, மீதி எல்லா நேரமும் எப்படியாவது போய் பேசு.
ஒரு சாதாரண கல்லூரியில் சாதாரண மாணவனாக இருந்தேன்னா ஊர் ஊரா போய் பேச ஆரம்பித்தேன். என் காலேஜுக்காக பரிசு வாங்கினேன், என் மாவட்டத்துக்காக பரிசு வாங்கினேன், ஸ்டேட் லெவலில் பரிசு வாங்கினேன். அப்போ தான் விஜய் டிவியில் ஆச்சி தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு ஒரு ஷோ, தமிழ்நாட்டின் தலை சிறந்த பேச்சாளருக்கான தேடல்னு ஒரு ஷோ, தயங்கி தயங்கி போய் கலந்துக்கிட்டேன். அதில் பிஏ தமிழ் படித்தவங்க வந்தாங்க, எம்ஏ தமிழ் படித்தவங்க வந்தாங்க, அந்த பசங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய தமிழ் பேராசிரியர் பெருமக்கள் வந்தாங்க. 38 மாவட்டத்திலிருந்து மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஓராண்டு காலம் நடைபெற்றது. 1 லட்சம் பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. ஒரு சாதாரண மக்கு மாணவனா ஒரு ஓட்டு வீட்டிலிருந்து வந்த இந்த rajmohan அந்த 1 லட்சம் பேரையும் தோற்கடித்து தமிழ்நாட்டின் தலை சிறந்த பேச்சாளர் என்ற முதல் பரிசை வாங்கினேன் என்பதை பணிவோடு இந்த சபையில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப என்னால முடியும்னா உங்களாலேயும் முடியும். இதை யாரும் வெளில சொல்ல மாட்டாங்க. நான் வந்து ஆக்சுவலி நாங்களாம் ராயல் ஃபேமிலி அப்படிம்பாங்க. கிடையாது. நான் பட்ட கஷ்டத்தை நான் தான் சொல்லுவேன். எங்களை மாதிரி யாரும் கஷ்டப்பட்டிருக்க முடியாது. எங்க அம்மா இருக்காங்க பாருங்க, கையில காசு இருந்தா கறி குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்புல இருக்கிற எல்லா கறியும் எனக்கு போட்டு நான் விரதம் நீயே சாப்பிடுன்னு அவங்க வெறுங்குழம்பு சாப்பிடுவாங்க. கையில காசே இல்லைன்னா இருக்கிறத வச்சு ஒரு சாப்பாடு செய்வாங்க. இன்னைக்கு நான் பெரிய பேச்சாளனாகி தமிழ்நாடு முழுக்க போறேன், ஸ்கூல் காலேஜ் போறேன், America, Canada, Singapore, Malaysia, Sri Lanka, Hong Kong, East Africa எல்லா நாட்டிலையும் போய் பேசியிருக்கிறேன். 7 ஸ்டார் ஹோட்டலில் தங்கி சாப்பிட்ருக்கிறேன். சின்ன வயசுல குண்டு பல்பு வெளிச்சத்துல கஷ்டப்பட்டு ஒத்த தக்காளி ஒத்த வெங்காயத்தை வச்சு எங்க அம்மா சமைச்சு போட்ட சுடுசோறுடைய கால் தூசுக்கு பெறாது 7 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு. சின்ன குழந்தைகிட்ட போய் நீ என்ன ஆவேன்னு கேட்டா டாக்டருமா, இன்ஜினியருமா, கார் வாங்கணும், BMW பென்ஸுமா, என்ன வந்து கேட்பாங்க என்ன வாங்கணும். நான் யோசிச்சு பார்ப்பேன். என் வீட்டில் நான் ஒரு நாள் தோசை சாப்பிடணும்னா முத நாள் நைட்டு ஆட்டுக்கல்ல அம்மா ஊற வச்ச அரிசி உளுந்தியும் போட்டு ஆட்டி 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 அந்த மாவு எடுத்து இட்லி தட்டுலையும் தோசைக்கல்லையும் போட்டு அந்த இட்லி வந்துருச்சான்னு தொட்டு பார்க்க கூட கையால் தான் தொட்டு பார்ப்பாங்க. அந்த அம்மா கை இட்லியில் பதிஞ்சிருக்கும். அந்த அம்மா இட்லி எனக்கு அப்படின்னு சொல்லி நான் எடுத்து சாப்பிடுவேன். நான் ஒரு தோசை ஒரு இட்லி சாப்பிட்றதுக்காக 12 மணி நேரம் எங்கள் அம்மா மாவாட்டுறாங்களே. என்கிட்ட கேட்பாங்க, பெரிய ஆளாகி என்ன வாங்குவேன், வீடு வாங்குவியா, கார் வாங்குவியா, பைக் வாங்குவியா? நான் சொல்லுவேன், பெரிய ஆளாகி முதல் மாத சம்பளத்தில் எங்கள் அம்மாவுக்கு ஒரு மிக்சி வாங்குவேன், ஒரு கிரைண்டர் வாங்குவேன், முடிஞ்சா எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃபேன் வாங்குவேன், என் அம்மாவின் வியர்வையை துடைப்பேன் நான் சபதம் போட்டேன். இன்னைக்கு 2 வீடு 2 காரு, சந்தோஷமா இறைவன் அருளும் நானும் நல்லா இருக்கிறேன். ஆனால் சொல்றேன், எங்க இருந்து ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அம்மா கூட ஒவ்வொரு குழந்தையும் தூக்கி இடுப்புல வச்சுக்குவாங்க. ஏன் தெரியுமா? அந்த குழந்தையின் வாய் தொட்டு விடும் தூரத்தில் இருக்கணும் என் கண்ணோன்னு நினைப்பாங்க. சிரிப்போ அழுகையோ பசியோ அந்த குழந்தையினுடைய முகத்தை வச்ச கண்டுபிடிப்பாங்க. அதே குழந்தைய தூக்கி அப்பாங்க தோல்ல வச்சு தூக்கிட்டு போவாங்க. ஏன் தெரியுமா? நான் பார்க்காத உயரத்தை கூட என் பையன் பார்க்கணும், என் பொண்ணு பார்க்கணும்னு நினைக்கிறவதான் அப்பா. சொல்லவே மாட்டார் வெளியில. சின்ன வயசுல திருவிழாக்கு எங்க அப்பா கூப்பிட்டு போவாரு. அப்பா சாமி தெரியலம்ம, வேட்டியை மடிச்சு கட்டி மேலே ஏறா அப்படிம்பாரு. என்னுடைய செருப்பு கால் வச்சு எங்க அப்பா வெள்ளை வேட்டி சட்டை மேல ஏறி நின்று பார்ப்பேன், சாமி கும்பிடுவேன். அப்ப நினைச்சா நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா சாமின்னு. இப்பதான் புரியுது, நான் யார் மீது ஏறி நின்று கொண்டிருந்தேனோ அவர் தான் என் குலசாமி என்பது எனக்கு இப்ப புரியுது.
நிறைய அப்பாக்கள் இங்க பார்க்குறேன், கனவோட இருக்காங்க. 40 வயசு 45 வயசு அப்பாக்கள் இருக்காங்க பாருங்க, வெளில காட்டிக்கவே மாட்டாங்க. அம்மா கூட சொல்லுவாங்க, உனக்கு சின்ன வயசுல மலேரியா வந்தப்ப நான் தூங்காம உன்னை எப்படி பார்த்துக்கிட்டே, பெத்த வயிறு பத்தி எரியுதுன்னு புலம்புவாங்க. அப்பா அப்படி கிடையாது, அப்படியே ஆர்மி மேன் மாதிரி அப்படியே கல்லு மாதிரி இருப்பாப்புல, வெளியில காட்ட தெரியாது அன்பை. 45 வயசு 50 வயசு நெருங்கும் போது லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும். என்ன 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 பிரதர் அப்படிமா? ஒன்றும் இல்லைங்க, கேஸ் ட்ரபிள், சோடா குடிச்சா சரியாயிடும். உண்மையிலேயே நெஞ்சு வலி அவருக்கு தெரியும். இப்போ ஹாஸ்பிட்டல் போய் படுத்தோம்னா 3 லட்சம் 5 லட்சம் பிடிக்கிடுவான். என் பையன் காலேஜ் படிக்கிறான், என் பொண்ணு இப்போ தான் படிக்கிறான், அவளை கல்யாணம் பண்ணோம், அவங்க வாழ்க்கையில மேலே வரணும்னு தன்னுடைய நெஞ்சு வலியை மறைக்கக்கூடிய தந்தைகள் உலகத்திலே தமிழ்நாட்டு தந்தைகள் மட்டும்தான். இவங்கள மாதிரி தியாகிகள் உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது.